எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, அக்காவும் நானும், I get very sentimental, இலக்கணம் மாறுது சாங் ரெக்கார்டிங் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ஒரு டென் டென் தேர்ட்டிக்கு அண்ணி ஃபோன் பண்ணாங்க, மிஸ்ஸஸ் விஸ்வநாதன் அவர்கள் ஃபோன் பண்ணி. ஆச்சரியமா இருந்தது அவங்க குரல் ஃபோன்ல கேட்கறது ஆச்சரியமா. என்னம்மா? இல்ல, என்னமோ ஒரு மாதிரியா இருக்காரு இவரு, நீ ஒரு நிமிஷம் பேசு அவரோட, என்ன என்ன நடந்ததுன்னு. இல்ல அவரு ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் சடன்லி கண்ணுல தண்ணி வருது, ரொம்ப ஆனந்தமா இருக்காரு, அந்த பாட்டு கேசட்ல போட்டுட்டு கேட்டுட்டே இருக்காரு. என்ன எனக்கு தெரியல தம்பி, ஒரு நிமிஷம் பேசுங்கன்னா. அண்ணா வணக்கம். பாலு, வாணியும் நீயும் என் பாட்டு எவ்வளவு அழகாக பாடிருக்கீங்கப்பா. எனக்கு கேட்க கேட்க எத்தனை பேர் உங்க மாதிரி எல்லாம் என் பாட்டுக்கு உயிர் விட்டுருக்காங்க. யார் சார் இந்த காலத்துல பேசுறது அப்படி? He was talking about teamwork. Real team man was. Uh,